இலக்கணம் அதனுடைய வகைகள் பாகம் ஒன்று எழுத்து இலக்கணம் வந்து இலக்கணம் இலக்கிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும் அவை வந்து முதல் எழுத்து சார்பெழுத்து சொல் வந்து நாலு வகைப்படும் பெயர் வினை இடை உரி ஓகேங்களா யாப்பு இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும் எழுத்து சீர் அசை அடி தலை தொடை எழுத்து மூன்று வகைப்படும் சீர் நாலு வகைப்படும் அசை இரண்டு வகைப்படும் அடி வந்து பார்த்திங்கன்னா ஐந்து தலை வந்து ஏழு தொடை வந்து எட்டு எதிகை மோனை தொடை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும் வினா வந்து ஆறு வகைப்படும் அரிவினா அரியா வினா ஏவல் வினா கொடை வினா கொழல் வினா ஐய வினா விடை எட்டு வகைப்படும் நேர்விடை மறைவிடை விடை உற்றது உரைத்தல் உருவது குரல் இனமைகள் வினாவிதிர் வினாதல் ஏவல் விடை அளபடை வந்து இரண்டு வகைப்படும் உயிரளபடை ஒட்டளப்படை உயிரளபடை வந்து மூன்று வகைப்படும் அவை இன்னிசை சொல்லிசை செய்யுலிசை ஓகேங்களா இதில் வந்து செய்யுலிசை அளபடை வந்து இசை நேர அளப்படைன்னு சொல்லுவாங்க ஸோ வகைகள் பாகம் இரண்டு பார்க்கலாம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ